எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா சோனாலிகா DI 740ங்க, சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சோனாலிகா DI 740 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2016 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2016 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20லேருந்து 25 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. கீர் டைப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட சேனலுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சோனாலிகா 2016ஓட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸு நல்லா தெளிவாக இருக்குங்க. புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது. லோனு வேணாலும் லோனு பண்ணித்தரேங்க. வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். எனக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி ஒரு 40 ஹெச்பியில் வேணுன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,80,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர், வீடியோ நம்பர் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.